வணக்கம், சிவாய நம. நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவானது வசிய மோகன ஆகர்ஷணம் என்று சொல்லக்கூடிய மூன்று வேளைகளில் திறம்பட ஒரு மாந்திரிகனாக உருவாகுவது. அதாவது பார்த்தீங்கன்னாங்க, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டகர்மங்கள் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த மூன்று கர்மங்களில் நாம் வெல்கின்ற பொழுதே மந்திர சாஸ்திர வித்தைகளும் சரி, நம்மளுடைய எந்திர சாஸ்திர வித்தைகளிலும் சரி, தெய்வீக சித்துகளிலும் சரி, இந்த சித்துகளில் நாம் வந்து வல்லவனாக சிறக்க வேண்டும் என்றில் வசிய மோகன ஆகர்ஷணம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று சித்துக்களும் நமக்கு முறையாக கைகூடி வர வேண்டும். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா பழங்காலத்திலிருந்தே எல்லாரும் வந்து முறையாக செய்து வந்தார்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா வசியம் இல்லாமலோ மோகனம் இல்லாமலோ ஆகர்ஷணம் இல்லாமலோ எந்த ஒரு தொழிலிலும் எந்த ஒரு வியாபாரத்திலும் எந்த ஒரு நிலையிலும் நாம் வெற்றி பெற முடியாது. இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா வசியம் அப்படின்ற ஒன்று வேண்டும். அதாவது பார்த்திங்கன்னா அழகை கண்டால் எல்லோரும் மயங்குவார்கள் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த அழகு தான் வசியம் என்று சொல்லக்கூடியது. மோகம், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பொருளை பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இருந்தால் அதை மோகித்து செல்வார்கள் அப்படிங்கிறதா மோகனம். ஒரு பொருள் ஈர்க்கக்கூடிய விதத்தில் இருந்தால் அதற்கு ஆகர்ஷணம் என்று. இந்த மூன்று நிலைகளிலும் இந்த மூன்று சர்வ சக்திகளையும் நாம் பெற வேண்டும் என்றால் அதற்கு உறவக்கூடிய தெய்வமாக இருப்பது தான் அன்னை அம்பாளினுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய மோகினி தெய்வங்கள் என்று சொல்லப்படக்கூடியது. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மோகினியினுடைய அமைப்புகள்லாம் நம்ம கிருஷ்ண பரமாத்மாவும் மோகினி அவதாரம் எடுத்திருக்காங்க. அம்பாளுடைய சொரூபங்களும் மோகினி அவதாரங்கள் இருக்கிறது. மற்ற நிலைகளில் தேவதைகள் என்று சொல்லக்கூடியதில் மோகினிகள் இருக்கிறாங்க. இப்படியாக சொல்லக்கூடிய அமைப்புகளில் இந்த விஷயங்களில் நம்ம வந்து முறையாக நம்ம சித்துக்களை செய்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாக அதாவது ஒரு கணபதியை நீங்கள் எடுத்துட்டீங்க, அடுத்ததாக நீங்கள் வந்து அம்பாளினுடைய அமைப்பாக இருக்கக்கூடிய மோகினி தெய்வங்களை நம்ம சித்து எடுத்துட்டோம்னா நமக்கு மற்ற தெய்வங்கள் எளிமையாக கூடி வரும் என்ற நிலைகளில். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து என்ன ஒரு ஆகர்ஷண மோகன வசிய சக்திகள் இருக்க வேண்டும். இது இருந்தால் தான் நம்ம தொழில் துறைகளில் வெற்றிகளை பெற முடியும், ஒரு செய்யக்கூடிய செய்காரியங்களை வெற்றி பெற முடியும். ஒரு இடத்துல போனால் நமக்கான ஒரு அந்த பலிதங்கள் கூடி வரும். காசு கைக்கு வரணும், பணம் கைக்கு வரணும், நம்மளுடைய செய்யக்கூடிய செயல்களில் நமக்கு 4 பேர் 10 பேர் நம்ம கட்டுப்பட்டு நடக்கணும், நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை நின்று நிற்கணும், நடனம் நடக்கணும் போன்ற அமைப்புகளில் நமக்கு வந்து வசியத்தை எல்லாம் தர வேண்டும் என்ற நிலைகளில் தரக்கூடியதான் அம்பாளுடைய சுரூபங்கள். அதே போல் தாங்க தெய்வ சித்துக்களும் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தெய்வங்களும் அந்த தெய்வத்தினுடைய நிலைகள் நமக்கு வந்து வசியமாகி வர வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது தெய்வ வசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு, சர்வதேவதா வசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதற்கெல்லாம் வந்து இந்த மோகினிகளுடைய உபாசனைகள் நமக்கு தேவைப்படுதுங்க.
அப்போ இந்த மோகினியினுடைய உபாசனைகளை வந்து நம்ம செய்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் திறம்பட கைகூடிருமானா கண்டிப்பாக கைகூடும். அதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மோகினி அம்பாளை வந்து நம்ம வசியம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து பார்த்திங்கன்னா முழு முதற் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் ஒரு கருவித்தையை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பழங்காலத்து ஓலைச்சுவடிகளில் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அது ஓலைச்சுவடிகள் இருந்துச்சோ இல்லையோ, அதாவது பார்த்திங்கன்னா எனக்கு முன்னோர்களாகப்பட்ட வயதானவர்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்களில் தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்ல போகிறோம். அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதையெல்லாம் முறையாக இந்த வந்து மூலிகைகளை நீங்கள் முறையாக சாப நிவர்த்தி செய்து அதுக்கு வந்து காப்பு கட்டி அந்த விஷயங்களை நீங்கள் ஒவ்வொன்றாக எடுத்து அதை சேகரித்து வச்சுக்க. அதை சேகரிக்கக்கூடிய நாளாகப்பட்டது வந்து எப்பொழுதுமே வந்து மோகினி தேவதைகளை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை சுக்லபட்சங்க. அதில் உங்களுடைய பட்சிகள் கொஞ்சம் ஆட்சி வேலை ஊன் ஆட்சி வேலைகளை பெற்றிருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பு. அந்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா தொட்டாச்சினிங்கி என்று சொல்லக்கூடிய ஒரு மன்மத மூலிகை, இது வந்து ஒரு வசியத்தினுடைய ஒரு மிக பிரத்தியமான மூலிகை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த தொட்டாச்சினிங்கி இந்த மூலிகையை நீங்கள் எடுத்துக்கோங்க, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீர்வாடி நிழல்வாடி, புரியுதுங்களா? இந்த மூலிகைகளை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதற்கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கிழங்கு, லவங்கம், ஜாதிக்காய், ஊசிகாந்தம், தேன் மெழுகு, புரியுதுங்களா? இதெல்லாம் கொஞ்சம் சேகரித்து இந்த பொருட்களெல்லாம் நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் காராம்பசு நெய் கிடைச்சால் முழு அளவுக்கு காராம்பசு நெய் வாங்கிக்கோங்க. இல்லாத பட்சத்துக்கு நாட்டு மாட்டு நெய் என்னோட அமைப்பில் பெற்று ஜவ்வாது புனுகு, புரியுதுங்களா? இந்த விஷயங்களெல்லாம் வந்து ஒன்று திரட்டி, புரியுதுங்களா? இது கூட கொஞ்சம் ஐங்கோல தைலம் இந்த விஷயங்களை சேர்த்துட்டு நீங்கள் இதை பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாங்க ஒரு 3 ஜாமம் 4 ஜாமத்துக்கு போட்டு நல்லா கருக்கி அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதானுங்க முதல் தரம் மை என்று சொல்லக்கூடியது. முதல் தரம்னா என்னதுங்க, நீங்கள் சர்வதேவதா வசியமாகட்டும், எந்த தெய்வ வசியமாகட்டும், எந்திர விஷயங்களாகட்டும், இந்த மசிய மோகன ஆகர்ஷண வேலைகளாகட்டும், தெய்வ சித்திகளாகட்டும், அனைத்தும் கைகூடுவதற்கு இந்த மை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பிரபஞ்சத்தில் ஒரு வல்லவனாக்கக்கூடிய ஒரு மை, புரியுதுங்களா? இந்த மையை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதை நீங்கள் பண்ணும்போது மாந்திரீகத்தில் நாம் சாதிக்கலாம், புரியுதுங்களா? ஒரு மந்திரத்தை மந்திரிச்சு ஓதி கொடுக்குறீங்க, இந்த மை போட்டுண்டு வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யும். இந்த ஒரு எந்திரத்துக்கு வச்சு கொடுக்குறீங்க, ஒரு தொழில் ஸ்தாபனத்துக்கு எந்திரத்தை வச்சு கொடுக்குறீங்க, அதை வச்சு கொடுங்க, வேலை ஆகும். ஒரு கணவன் மனைவி இதாக இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உடனுக்குடனேயாக வந்து மனஸ்தாபங்கள் நீங்கி அவங்க வந்து ஒன்று கொண்டு சேரணும், 3 நாளில் வேலை நடக்கணும், அந்த மையை போட்டு வச்சு கொடுங்க. இப்படியாக நம்ம செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுக்கும் இந்த இதை வச்சு பண்ணி கொடுங்க. இதற்கு அந்த அம்பாளுடைய மோகினியுடைய மந்திரங்களை நம்ம ஓதி ஒரு 108 தடவையோ 1008 தடவையோ 10,008 தடவையோ எத்தனைக்கு எத்தனை தடவை நீங்கள் ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பலன் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை வந்து செப்பு சிமில்லையோ அல்லது வந்து பண்ண முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் வெள்ளி சிமில்லையோ நம்ம பதப்படுத்தி வச்சுக்கொண்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதே போல் வெள்ளிக்கிழமை நாட்கள்லேயே முடிஞ்ச அளவுக்கு ஒரு திருநீர் பரப்பி அந்த தட்டு மேலே வச்சுட்டு அதுக்கு வந்து மல்லிகைப்பூவால் நம்ம உருக்கள் போடுகின்ற பொழுது இந்த மை ஆகப்பட்டது அதி அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது என்று அர்த்தம், புரியுதுங்களா? மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மைகளை நீங்கள் வைத்துக்கொண்டு இந்த மைகளை நம்ம அது எங்கே போகிற இடத்துலலாம் போக முடியாது, எடுத்துகிட்டு போக முடியாது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்னதுங்க ஒரு ஒரு வெள்ளியாலான மோதிரம் கூட செஞ்சு வச்சுக்கோங்க. அதில் மோதிரத்தில் கொஞ்சம் அது வந்து அந்த மோதிரத்தில் வந்து கேப் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ரிமூவ் பண்ணுற மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்பில் வச்சிங்கன்னா வச்சு கொடுக்க சொல்லுவாங்க. அது மாதிரி வச்சுட்டு கூட அதில் கொஞ்சம் நீங்கள் மைகளை வந்து சேர்த்து என்னதுங்க கொஞ்சம் உள்ளே வச்சு விட்டுட்டிங்கன்னா நீங்கள் போகிற இடத்துலலாம் நடக்கிற இடத்துலலாம் செய்யக்கூடிய இடத்துலலாம் நமக்கு பலிதங்களை தராங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. இதையவே நம்ம வச்சுக்கொண்டு மோகினி துணை வருதல் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திர விதைகளை நம்ம பார்க்க போகிறாங்க. இப்போ மோகினி துணை வருதல் புரியுதுங்களா? எதனாங்க மோகினி துணை வருதல்? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மோகினி உபாசனை அப்படி இப்படி அதை பண்ணும் இதை பண்ணும் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் மோகினி துணை வருதல் அதாவது பார்த்திங்கன்னா இந்த அம்பாளை நாம் முறையாக சித்தி செய்து கொண்டால் நமக்கு 48 நாலாவது நாளில் வந்து பார்த்திங்கன்னா மோகினி அம்பாளினுடைய துணை வருகை என்று சொல்லக்கூடிய நமக்கு ஒன்றாதுங்க ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதாவது பார்த்திங்கன்னா மோகினி அம்பாளுடைய வருகை நமக்கு தெரிய வரும். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அந்த 48வது நாள் அப்படிங்கிறது சித்து அடைந்ததுக்கப்புறம் 48வது நாள் அந்த அம்பாளுடைய சொரூபங்கள் நமக்கு தோன்றச் செய்து அந்த அம்பாளே நம்மளை அழைத்து செல்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அழைத்து செல்வார்கள் என்னதுங்க, அந்த அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு அந்த அன்னையினுடைய வருகை இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா 48வது நாளில் மோகினி அம்பாளுடைய தோற்றத்தில் அந்த தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு வருவார்கள். அந்த தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு நம்மளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 சொல்லக்கூடிய அமைப்பில் நம்மளுடைய பகுதிகளிலோ இடம் சார்ந்த இடங்கள்லேயோ அமைப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதே தொட்டாச்சினிங்கி வேறு அவங்க ஒரு முறை காமிப்பார்கள். தொட்டாச்சினிங்கன்னா நம்ம பக்கத்தில் ஏதாவது ஒரு இதாக இருக்குன்னா அவர்கள் தொட்டாச்சினிங்கினுடைய ஒரு வேரை எந்த வேரை தொட்டு காமிக்கிறாங்களோ அந்த செடியை தொட்டு காமிக்கிறாங்களோ அதை நாம் எடுத்துக்கொண்டு, புரியுதுங்களா, அதை நாம் எடுத்துக்கொண்டு நம்மளுடைய அமைப்பில் என்ன அது ஒரு மோதிரம் போன்ற அமைப்பிலோ இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தாயத்தோ வெள்ளி தாயத்தோ அதுக்குள்ளே நம்ம வந்து இதை வச்சு பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்பாள் அன்றையிலிருந்து நம்முடன் பயணிக்கிறார்கள் என்று அர்த்தம். பயணிக்கிறாங்கன்னா தானே நீங்கள் போகிற இடத்துல செய்கிற இடத்துல ஒரு மாந்திரிக வேலைகள் செஞ்சு கொடுக்குறீங்க, ஒரு இடத்துக்கு போகிறீங்க, இப்படியெல்லாம் போகின்ற பொழுது அந்த அம்பாளுடைய துணை வருகை நமக்கு இருந்து கொண்டு இருக்கும். அப்படிங்கிறது தான் இந்த மோகினி அம்பாளுடைய துணை வருதல் என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்பாளை நம்ம அழைக்கக்கூடிய நிலைகளை ஸ்ரீம் இரீம் க்ளீம் மோகினி தேவி வாழமோகினி வா வா நீ ஆகிருஷ்ணி அங்ரங் ஸ்வாகா என்று சொல்லி நீங்கள் ஓதி உச்சரிக்கின்ற பொழுது அந்த அன்னையினுடைய வருகை, அதாவது 48 நாட்களில் இந்த அம்பாளை நீங்கள் இப்படி தான் ஓதி உச்சரித்து வரணும். இப்படி உச்சரித்து வருகின்ற போது இந்த மோகினி அம்பாளுடைய துணை வருகை சிறப்பாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் வசிய வேலையிலும் மோகன வேலையிலையும் ஆகர்ஷண வேலையிலும் நீங்கள் சிறந்து ஒரு வல்லவனாக விளங்கக்கூடிய நிலை ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் செல்லக்கூடிய இடங்களில் மோகினி அம்பாளுடைய துணை உங்களுக்கு வருவது கண்டிப்பாக இருக்கும். உங்களை சுற்றி ஒரு நறுமணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதை வச்சு நீங்கள் உணர்ந்துக்கலாம். மேலும் வந்து அந்த அம்பாளுடைய சொரூபங்கள் வருவது உங்களுக்கு கண்கூடாகவே.
உங்கள் கூட ஒரு ஆள் ஒரு பயணம் செய்து கொண்டிருப்பது போலவே தன்மைகளை கொடுத்து கொண்டு வருவார்கள். இதுதான் இதனுடைய நிலைப்பாடுகள்ங்க. இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா 48 நாட்கள் சிறப்பாக செய்யுங்க. சிறப்பாக செஞ்சீங்க அப்படின்னா, சிறப்பாக செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மைகளை நம்ம தயார் பண்ணிக்கோங்க. இந்த மை இல்லாமல் வந்து நான் மோகினி அம்பாளை எந்த மந்திரங்களாக இருந்தாலும் நம்ம வந்து சித்தி செய்வதுங்கிறது கடினம். அந்த மைகளை நம்ம ரெடி பண்ணிவிட்டு இந்த மோகினியினுடைய இந்த வருகை இப்போ மந்திரத்தை நம்ம பதியம் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுடைய நிலைப்பாகங்களில் நமக்கு ஒரு சிறப்பு பலன்களை தராங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதன் மூலயமா என்னங்க, நம்ம இதை வச்சு மந்திரம் தான் படிக்கணும், நம்ம மாந்திரிக வேலை தான் செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு தொழில் துறையில் இருக்கிறோம், ஒரு பிஸ்னஸ் மேக்னெட் ஆகிறோம், ஒரு வளர்ச்சி நிலைகளுக்கு போகிறோம், ஒரு இயங்காத இடத்த செயல்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்பாளுடைய சக்கரத்தை நம்ம வந்து மறைஞ்சி அதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தொட்டாச்சி நீங்கள் வேற வைத்துக்கொண்டு நம்ம அந்த இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கன்னி மூலையிலோ அல்லது வடகிழக்கு மூலையிலையோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த எந்திரத்தை பதியம் செய்துவிட்டு மோகினியுடைய அம்பாள் வந்து ஒரு கலசத்தில் ஒரு கையில் கலசம் ஏந்தி கொண்டும் ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த கலசத்தை இது பண்ணக்கூடிய அமிர்த கரண்டிகளை வைத்துக்கொண்டு நிற்கக்கூடிய ஒரு தோட்டத்தில் ஒரு அழகு மங்கையாக வந்து அம்பாளை வந்து அதாவது பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து கருங்காலி குச்சியிலையோ அல்லது பார்த்திங்கன்னா அகில் கட்டை என்று சொல்லக்கூடிய அகில் கட்டையிலையோ அல்லது சந்தன கட்டையிலையோ அந்த உருவாரங்களை செய்து வைத்து விட்டு அந்த அம்பாளுக்கு வந்து அந்த பூஜைகளை புனஸ்காரங்களை நீங்கள் செஞ்சு கூட அந்த இடங்களுக்கு நீங்கள் ஓதி கொடுக்கலாம். இப்படி கொடுக்கின்ற பொழுது அந்த நிறுவனங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைகிறது, மிகப்பெரிய ஒரு நிலையை அடைந்து போகிறார்கள் அப்படிங்கிறதான். அதே போல் வந்து நீங்களே ஒரு தொழில் செய்துட்டு வரீங்க, நீங்களே வந்து இந்த மாதிரி ஒரு ஜாதகம் பார்க்குறீங்க, ஒரு நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் செஞ்சுட்டு வரீங்க. இந்த இடத்துல கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் என்னதுங்க இந்த மாதிரி வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து என்னது இந்த அம்பாளுடைய இந்த பாவையை செய்து வைத்துக்கொண்டு நீங்கள் அதுக்கு உருவேற்றம் செய்து இந்த எந்திரத்தை அதுக்குள்ளே உள்ளே வச்சுட்டு இந்த மையை கொஞ்சம் உள்ளே வச்சு விட்டுட்டு அந்த அம்பாளுக்கு நீங்கள் தூபதீப ஆராதனை காமிச்சிட்டு அதுக்கு மல்லிகைப்பூவும் வந்து சாற்றி வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை வளமும் நலமும் பெற்று வருங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானும் கண்டிப்பாக செய்து தாங்க என்னுடைய வாழ்க்கையில் ஜீவனாம்சம்.